ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே இட்லி மாவு அரைச்சி வச்சுட்டேங்க. நைட்டுக்கு இட்லியும் சாம்பாரும் தான். சாம்பாருக்கு 3 கத்திரிக்காய், 2 தக்காளி, 2 வெங்காயம், ஒரு பொட்டேட்டோ எடுத்து எல்லாத்தையும் கட் பண்ணி 2 கரண்டி துவரம் பருப்பு கூட 1.5 ஸ்பூன் குழம்பு தூளையும் சேர்த்து 4-5 விசில் விட்டு ரெடியூஸ் ஆன பிறகு வெந்த காய்களை நல்லா கரண்டியால் மசிச்சு கொஞ்சமாக புளி, அரைச்ச தேங்காய் விழுது, உப்பு, 2 ஸ்பூன் இட்லி மாவு. இது ஆப்ஷனல் தான், போட்டால் நல்லா இருக்கும். தாளித்து ஒரு கொதி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இட்லி சாம்பார் பொடியை தாராளமாக 2 ஸ்பூன் போட்டால் சாம்பார் மணக்க மணக்க அருமையாக இருக்குங்க. பாதி பீட்ரூட்டை அரைச்சி கொஞ்சம் மாவில் கலக்கி 3 தட்டில் வெள்ளை மாவையும் 3 தட்டில் பீட்ரூட் மாவையும் ஊற்றி வேக வச்சு எடுத்தால் அட அட அற்புதமான கலரில் பர்ஃபெக்டாக வந்திருக்குப்பா. மல்லிப்பூ இட்லியும் இருக்குது, கூடவே ரோசாப்பூ இட்லியும் இருக்குது. எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குதுல்ல, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லிப்பூ இட்லியில் 3, ரோசாப்பூ இட்லியில் 3 வச்சு ஒரு 4 கரண்டி சாம்பாரை மேலே ஊற்றி குழச்சி சாப்பிட போகிறேன். வீடியோ பிடிச்சிருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.